கிருஷ்ணகிரியில் இருநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த புளியமரம் சாய்ந்து விழுந்து விபத்து, படுகாயமடைந்த மூன்று பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். கிருஷ்ணகிரி சையது பாஷா மலை அடிவாரத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஏழை மக்கள் குடியிருப்புகள் உள்ள நிலையில், அங்கு இருந்த இருநூறு ஆண்டு பழமையான பெரிய புளியமரம் நேற்று இரவு பன்னிரண்டு மணியளவில் முறிந்து, ஆட்டோ ஓட்டுனர்கள் சாதிக் மற்றும் சதாம் ஆகியோரின் வீடுகள் மீது விழுந்தது. இதனால் வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த சாதிக் மனைவி மற்றும் இரு மகள்கள் கடுமையாக காயமடைந்தனர். அக்கம் பக்கத்தினர் விரைந்து வந்து அவர்களை மீட்டு கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை. தகவல் அறிந்து அங்கு சென்ற நகர்மன்ற தலைவர் திருமதி பரிதா நவாப் காயமடைந்த குடும்பத்தை சந்தித்து ஆறுதல் கூறினார். மேலும் மருத்துவ செலவுக்காக முதல் கட்ட நிவாரண உதவி வழங்கியதோடு, பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என உறுதியளித்தார். மேலும் மலை அடிவாரத்தில் பழைய மரங்கள் முறிந்து விழும் அபாயம் அதிகம் உள்ளது. இங்கு வசிக்கும் ஏழை மக்களுக்கு பட்டா வழங்கப்படவில்லை. எனவே, மாவட்ட ஆட்சியரிடம் இலவச வீட்டுமனை பட்டா மற்றும் மாற்று இட வசதி வழங்க நடவடிக்கை எடுக்க கோரிக்கை விடுத்துள்ளோம். அதன் பேரில் ஆட்சியரும் உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்துள்ளதாக அவர் தெரிவித்தார். இதனிடையே பழமையான புளியமரம் முறிந்து விழுந்து விபத்தை ஏற்படுத்திய சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.
நேற்று இரவு பன்னெண்டு மணிக்கு ஒன்றாவது வார்டில் சாப்ஜான் சாஹிப் தெருவில் குடியிருக்கும் சின்ன சின்ன வீடுகள் ஆக்சுவலாக அவங்களுக்கு பட்டா இல்லை, இல்லாமல் இவங்க பல வருட காலமாக இங்கே வசித்து வருகிற வராங்க. இவங்களை வந்து பல முறை நம்ம சொல்லியும் அவங்க இவங்க இங்கே தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பல வருஷமாக இங்கே இருக்காங்க. அந்த மரங்கள் எல்லாம் ரொம்ப பழைய காலத்து மரங்கள், அதோடைய வேர்கள் எல்லாமே வந்து செதில் அடித்து நிறைய மரங்கள், இது ஒன்று மட்டும் இல்லை, இந்த மாதிரி இங்கே இருக்க இன்னும் ஒரு நாலஞ்சு மரங்கள் வந்து செதில் அடித்து சாயிர நிலையில இருக்குது. அது நைட்டு பன்னெண்டு மணிக்கு வேறு மூணு வீடு மேலே விழுந்து மூணு பேருக்கு காயம் ஏற்பட்டு இன்னைக்கு ஜிஹெச் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்க. கா தெரிஞ்ச உடனே காலையில் வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட சொல்லி துரிதமாக நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு ஏதாவது ஒரு நிவாரணம் கேட்டிருக்கேன், கண்டிப்பாக உதவி செய்வார் மாவட்ட ஆட்சியர், செய்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுவும் இல்லாமல் இவங்களுக்கு எங்கேயாவது ஒரு இடம் ஒதுக்கி கொடுத்தா போயிடுறேன் அப்படின்னு சொல்லி மக்கள் சார்பாக கேட்குறாங்க. இது மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனுவா நான் இவங்க கொடுத்தது எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டு கொடுத்து இவங்களுக்கு சீக்கிரமாக என்ன தேவையோ அதை செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கோரிக்கையாக வச்சுருக்கேன்ப்பா.